அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது வந்து பறவைகள் பறவைகள் பற்றி நீங்கள் பறவைகளுடைய நேமும் தெரிஞ்சுக்கலாம், அதனுடைய பண்புகள் சில, அதனுடைய குணங்கள் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் ஹிந்தியில் எப்படி நம்ம தெரிந்து கொள்ளலாம் வாங்க இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து பாருங்கள், சிட்டுக்குருவி வீட்டில் கூடு கட்டி வாழ்ந்தால் நல்லது. இது Tamil மொழியில் பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி வீட்டில் கூடு கட்டி வாழ்ந்தால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா it is better if the sparrow nest in the house. It is better if the sparrow nest in the house. இதுக்கு வந்து ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா ஹர்மேம் கௌரையா கா கவுன்சலா ஹோ தோ பேக்தர் ஹை. அதாவது ஹர்மேம்னா வீட்டில், கொரையன்னா சிட்டுக்குருவி, கொரையாக்கா கோன்சலானா கூடு, கோ தோ பேக்தர் ஹை. இந்த சென்டென்ஸில் பார்த்தீங்கன்னா ஹர்மேம், அதாவது ஹர்னா வீடு, ஏற்கனவே இங்கே எழுதி வச்சுருப்பீங்க. கொரையானா சிட்டுக்குருவி, கொரையாக்கா கவுன்சிலானா கூடு, அதாவது கூடு, கவுன்சிலானா கூடு. இதெல்லாம் நீங்கள் எழுதி வச்சுக்கணும். கவுன்சிலா கோ தோ பேக்தர் ஹை. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது அடுத்தது அன்னப்பறவை பார்க்க அழகாக இருக்கிறது. அன்னப்பறவை பார்க்க அழகாக இருக்கிறது. A swan is beautiful to watch. A swan is beautiful to watch. A swan is beautiful to watch. இது ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா ஹன்ஸ் ஹன்ஸ் தேக்னே மேம் சுந்தர் தா. ஹன்ஸ் தேக்னே மேம் சுந்தர் தா. ஹன்ஸ் தேக்னே மேம் சுந்தர் தா. இதில் நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹன்ஸ்னா அன்னப்பறவை, ஹன்ஸ்னா அன்னப்பறவை. இந்த வார்த்தையை நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். ஹன்ஸ் அன்னப்பறவை, தேக்னேனா தேக்னேனா அதாவது பார்த்தல், தேக்னே மேம் சுந்தர்தா, அதாவது தேக்னே மேம்னா பார்த்தல், அதாவது பார்க்க, சுந்தர்னா அழகு, சுந்தர்னா அழகு. இந்த தாங்கிறது பார்த்தீங்கன்னா இது தனியாக நீங்கள் எழுதிச்சிங்கன்னா தானா இருந்தது, தானா இருந்தது. அதாவது இந்த தா தே தீ இப்படிலாம் வரும். அது சென்டென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அது வந்து அந்த தாங்கிற வார்த்தை போட முடியும். சில இடத்துல தா வரும், சில இடத்துல தே வரும். அதாவது ப்ளூரில் இருந்ததுன்னா தே வரும், அது மாதிரி வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹன்ஸ் தேக்னே மேம் சுந்தர்தா. இதில் வந்து ஹன்ஸ் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஹன்ஸ்னா அன்னப்பறவை, தேக்னேனா பார்த்தல், சுந்தர்னா அழகு, சுந்தர்னா அழகு, அதாவது இங்கிலீஷில் பியூட்டிஃபுல் சுந்தர். அதே மாதிரி இந்த சுந்தருங்கிற வேர்டை வேர்டை வச்சு நீங்கள் நிறைய சென்டென்ஸ் மேக் பண்ணி சொல்லி பார்க்கலாம். அதாவது வந்து அந்த தாஜ்மஹால் is both Sundar high, அதாவது தாஜ்மஹாலை பார்க்க ரொம்ப அழகாக இருக்கிறது. அதுபோல் இன்னும் நிறைய நீங்கள் சென்டென்ஸ் மேக் பண்ணி பார்த்து சொல்லலாம். மேக் பண்ணி அதாவது சுந்தருங்கிற வேர்டை வச்சு இதில் வந்து மொத்தம் எத்தனை வேர்டை நீங்கள் எழுதி வைக்கிறதுனா ஹன்ஸு தேக்னே சுந்தர். அதே மாதிரி தாங்கிறது அதையும் எழுதி வச்சுக்கோங்க இருந்ததுன்னு சொல்லிட்டு. இதில் வந்து ஹன்ஸு தேக்னே சுந்தர் தா, இதில் நாலு வேர்டு எழுதி வச்சுக்கலாம். அந்த மேம் கூட நீங்கள் வந்து தெரியலனா எழுதி வச்சுக்கலாம். அந்த மேம்னா இல்லைன்னு அர்த்தம். அதாவது பார்க்க சுந்தர் மேம் தேக்னே தேக்னே மேம் சுந்தர் தா, ஹன்ஸ் தேக்னே மேம் சுந்தர் தா, ஹன்ஸ் தேக்னே மேம் சுந்தர் தா. அன்னப்பறவை பார்க்க எப்படி இருக்கும்? அழகாக இருக்கும். அதாவது அன்னப்பறவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து சில பண்புகள் சொல்லுவாங்க. அன்னப்பறவை வந்து பாலில் வந்து தண்ணியை தனியாக எடுத்துருன்னு சொல்லுவாங்க. அன்னப்பறவை வந்து பார்த்திங்கன்னா அதாவது பாலை, அதாவது தண்ணியை நீக்கி பாலை மட்டும் பருகும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது அன்னப்பறவை எப்படின்னா பாலை மட்டும் குடிச்சிட்டு தண்ணீரை நீக்கிடும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அதனால் வந்து ஒரு அன்னப்பறவை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு வந்து இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஸ்வான், இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஸ்வான். அதாவது இந்த வீடியோவில் நீங்கள் வந்து அதாவது பறவைகள் நேமும் தெரிஞ்சுக்கலாம், அது என்னென்ன பண்புகள் சில அதனுடைய குணங்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். ஹன்ஸ் தேக்னே மேம் சுந்தர்தா, ஹன்ஸ் தேக்னே மேம் சுந்தர்தா. அதாவது வந்து இந்த ஸ்வான் இங்கிலீஷில் அது கூட நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். ஸ்வான்னா அன்னப்பறவை, Tamil மொழியில் அன்னப்பறவை, இங்கிலீஷில் ஸ்வான், இங்கிலீஷில் swan. A swan is beautiful to watch, a swan is beautiful to watch. அடுத்தது ஹன்ஸ் தேக்னே மேம் சுந்தர்தா. அடுத்த பறவை பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிளி. அதாவது அவர்கள் கிளி போல பேசுகிறார்கள், அவர்கள் கிளி போல பேசுகிறார்கள். They talk like a parrot, they talk like a parrot. இப்போ வந்து இந்த அவர்கள்ங்கிறது தேங்கிறது பார்த்தீங்கன்னா அவர்கள், தேனா அவர்கள், டாக்னா பேசுதல், டாக்னா பேசுதல். They talk like a parrot, the talk அதாவது they talk like a parrot, அதாவது அவர்கள் கிளி போல பேசுகிறார்கள், அவர்கள் கிளி போல பேசுகிறார்கள். அடுத்தது இது ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா வே வே தோத்தே கி தரக் பாத் கர்த்தே ஹைம், வே தோத்தே ஹி தரக் பாத் கர்த்தே ஹைம். இதில் நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை என்னென்னா வேனா எழுதிக்கோங்க. அந்த வேங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தேங்க குறிக்கும். தேனா அவர்கள், தேனா அவர்கள். வே தோத்தேனா கிளி, தோத்தா அப்படின்னு சொல்கிறது, தோத்தானா கிளி. ஹீனா தோத்தே ஹீ அதாவது உடைய, அதாவது கிளி போல. தரக்னா போல, தரக்னா போல. இது வந்து போல புறைய போ அந்த ஊம உறுப்புகள் வருது இல்லையா, இதில் வந்து ஹிந்தி மொழியில் தரக்குன்னு சொல்கிறது, ஹிந்தி மொழியில் தரக்கு. அதாவது எப்படின்னா கிளி போல, பாத்னா பேசுதல், பாத்னா பேசுதல். ஹர்தே ஹைம், ஹர்னா டு செய்யறது, ஹர்னா டு செய்யறது. அப்போ பேசுகிறார்கள். இந்த ஹைம்ங்கிறது வந்து மேலே ஹைம் பாருங்க, ஹை போட்டு புள்ளி வச்சிருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து ஹிரார்கள் அப்படின்னு சொல்கிறது. அதாவது அந்த புள்ளி இல்லைன்னா கிறது அப்படின்னு சொல்கிறோம். அதாவது புள்ளி இருந்துச்சுன்னா கிரார்கள், அதாவது ப்ளூரல் ஃபார்மில் வரும். அடுத்து இதில் வந்து நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தைகள் வே எழுதிக்கொள்ளும் எழுதிக்கொள்ளணும். தோத்தே அப்படின்னா கிளின்னு எழுதி கொள்ளணும். வேணா அவர்கள்னு எழுதி கொள்ளணும். தரக்னா போல, தரக்னா போல. அதே மாதிரி பாத்னா பேசு, பாத்னா பேசுதல், பேசு. ஹர்த்தேனா செய்யறது, பேசுகிறார்கள். ஹர்த்தே ஹைம் அதாவது அவர்கள் கிளி போல பேசுகிறார்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா அவர் கொக்கு போல் வளர்ந்திருக்கிறார். நம்ம உயரமாக இருக்கிறவங்கள என்ன சொல்லுவோம்னா கொக்கு போல் வளர்ந்திருக்கார் பாருங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அவர் கொக்கு போல் வளர்ந்திருக்கிறார். அப்போ he has க்ரோன்னா வளர்ச்சி, like a granny. He has grown like a granny. க்ரோன்னா வளர்ச்சி. He has he has grown like a granny. அவர் கொக்கு போல வளர்ந்திருக்கிறார். கொக்கு போல் வளர்ந்திருக்கிறார். இது ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா வக், வக்னா வக்குங்கிறது நீங்கள் இதில் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை வக்னா அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா அவன், அவர், அதாவது அவன், அவள், அது அப்படின்னு சொல்கிறது வக்கு. அவர் அதாவது அவன், அவள், அவர், அது அப்படின்னு சொல்கிறது வக்கு. இந்த வார்த்தை இந்த சென்டென்ஸில் நீங்கள் வக்குங்கிற வேர்டை நீங்கள் எழுதி வச்சுக்கணும். அது எப்படின்னா அந்த வக்குங்கிறது அவனை குறிக்கும், அவளை குறிக்கும், அவரை குறிக்கும், அதுவை குறிக்கும். அதாவது அதை போட்டுக்கிட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கணும். அதாவது பகுல்லா அப்படின்னா கொக்கு, பகுல்லா அப்படின்னா கொக்கு, பகுலானா கொக்கு. பகுலாக்கி தரக் படா ஹோ கியா ஹை. படானா பெருசு, அதாவது தரக்னா போல, அதாவது அவர் வந்து கொக்கு போல, படானா பெருசு. படாஹோ கியா ஹை கயா ஹை, படாஹோ கயா ஹை. கயனா வளர்ந்திருக்கிறார், படானா பெருசா, பெருசா எது போல கொக்கு போல வளர்ந்திருக்கிறார், எது போல கொக்கு போல வளர்ந்திருக்கிறார். இதில் வந்து வக் பகுலாஹி தரக் படாஹோ கயாஹை, வக் பகுலாகி தரக் படாஹோ கயாஹை. அவர்கள் கொக்கு போல் வளர்ந்திருக்கிறார். இப்போ இந்த சென்டென்ஸில் நீங்கள் வந்து எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை வந்து வக்கு, பகுல்லா, தரக்கு. அதாவது வக்னா அது, அவர், அவன், அவள். அதே மாதிரி பகுல்லானா கொக்கு, அதுக்கு ஆங்கிலத்தில் கிராணி, ஆங்கிலத்தில் கிராணி. அடுத்தது தரக்கு, தரக்குனா போல, தரக்குனா போல அப்படிங்கிறது. படானா பிக்கு, படானா பிக்கு, கயாகை, படாஹோ கயாகை. அப்போ இந்த சென்டென்ஸில் வந்து நீங்கள் வந்து இத்தனை நான் சொல்கிற வார்த்தையில் நீங்கள் நோட்டு போட்டு அதில் மீனிங் எழுதி வச்சுக்கிட்டா தான் நம்ம வந்து இண்டிவிஜுவலாக ஒரு சென்டென்ஸை எப்படி மேக் பண்ணி பேசலாம், மேக் பண்ணி எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பக் பகுலாக்கி தரக் படாஹோ கயாகை. அடுத்த பறவை பாருங்கள், கழுகு. கழுகு வந்து பார்த்தீங்கன்னா தொலைநோக்கி பார்வை, தூரத்தில் இருந்து அதனுடைய இரைகளை கண்டுபிடிச்சிரும். நமக்கெல்லாம் அது மாதிரி வராது. அதாவது கழுகு பாறை பாரு எப்படி பார்க்குறான், கழுகு பாறை பார்க்குறான் பாருங்க அப்படின்னு பேச்சு வழக்கில் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ கழுகு தொலைதூரத்தில் பார்க்கும் தன்மை உள்ளது. கழுகு தொலைதூரத்தில் பார்க்கும் தன்மை உள்ளது. இதில் கூட ஒரு கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது கழுகு பாம்பு அந்த விஷத்தை போட்டதில் ஒரு மன்னர் அன்னதானம் பண்ணுவாங்களே, அந்த மாதிரி ஒரு கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் வந்து சென்டென்ஸ் பாருங்கள். The eagle has the ability to see far. The eagle has the ability to see far. இப்போ வந்து இதுக்கு வந்து ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா பாஜ், பாஜ்னா கொக்கு, பா அதாவது பாஜ்னா கழுகு. பாஜ் மே தூர் தக் தேக்னே கி.
சம்தா, சம்தா இக்ஷமத்தா அப்படின்னு படிக்கிறது. சம்தா ஹோத்தி ஹை, சம்தா ஹோத்தி ஹை. பாஜ்மே தூர் தக், பாஜ்மே அப்படின்னா தூர் தக். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாஜிங்கிற வேர்டு கழுகு, பாஜிங்கிற வேர்டு கழுகு, ஆங்கிலத்தில் ஈகிள். பாஜ்மேம் அதாவது கழுகு, தூர்னா தூரம், ஃபாரை குறிக்கும், எஃப்ஏஆர் ஃபார், தூர்னா ஃபார். தக்னா வரை, வரைங்கிறது ஸ்டில், வரைங்கிறது ஸ்டில் என்ற வேர்டை குறிக்கும். தேக்னேனா சி பார்க்கறது. ஹி சம்தா எக்ஷமத்தா அப்படின்னா சம்தா ஹோத்திகை, சம்தா அப்படின்னா திறமை, எபிலிட்டி திறமை. சம்தானா ஹோத்திகை, சம்தானா எபிலிட்டி அதாவது திறமை. ஹோத்திகை, ஹோத்தினா ஹம் வர்றது, அதாவது பார்க்க வர்றது. அது எப்படின்னா பாஜ்மேம் தூர்தக் தேக்னேஹி சம்தா ஹோத்திகை அப்படின்னா அந்த கழுகு வந்து என்ன செய்யுமா, தொலை தூரத்தில் பார்க்கும் தன் தொலை தூரத்தில் பார்க்கும் தன்மை உள்ளது. அப்போ இந்த வேர்டில் வந்து இந்த சென்டென்ஸில் இங்கே என்ன எழுதி கொள்ளணும் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த ஹிந்தி சென்டென்ஸில் பாஜ்னா ஈகிள், ஈகிள்னா கழுகு, மேம்னா இல்லு, தூர்னா தூரம் ஃபார், தூர்னா தூரம் ஃபார். அடுத்து தக்னா ஸ்டில்லு இன்று, அதாவது தக்னா ஸ்டில்லு சாரி வரை, தக்னா ஸ்டில்லு அப்படி குறிக்கும் வரை. தேக்னா சி, அது ஏற்கனவே எழுதிருக்குங்க. இஸ்மத்தா, இஸ்மத்தா அப்படின்னா அதாவது வந்து எபிலிட்டி, சம்தா அப்படின்னா எபிலிட்டி, அதை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுக்கலாம் அந்த சென்டென்ஸில். இப்போ இது வந்து பாருங்கள், பாஜ் அதாவது பாஜ்மே தூர் தக் தேக்னே கி சம்தா ஹோத்தி ஹை. அடுத்த பறவை பார்த்தீங்கன்னா விடியற்காலையில் என்ன செய்யும், சேவலும் காகமும் சத்தம் கேட்கும். விடியற்காலையில் சேவல் மற்றும் காகம் சத்தம் கேட்கும். இது வந்து ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா சுபக்னா மார்னிங், சுமக் ஹோத்தி ஹோத்தே கி மூர்க் और கோவோ he பாங் சுனாயி தே தீஹை, சுனாயி தே தீஹை அப்படின்னா அதாவது சுபக்னா மார்னிங், ஹொத்தினா அதாவது ஆத்தே வர்றது, ஹொத்தி ஹி மூர்க்குனா தான் சேவல், அவுர்னா அண்டு குறிக்கும் ஆங்கிலத்தில், அவுர்னா அண்டு, அண்டுனா மற்றும், காவம்னா கவ், அதாவது காவம்னா க்ரோ, க்ரோனா காகம், காகம், பாங் பாங் அதாவது பாங் சுனாயினா கேட்குறது, பாங் சுனாயினா அதாவது நம்ம கேட்குறோம், சுனாயி தே அப்படின்னா கேட்க வருது, என்ன வருது சுனாயி தே தீகை அப்படின்னா காலை நேரத்தில், அதாவது விடியற் காலையில், சுபனா விடியற் காலையில், சுப ஹோத்திஹி மூர்க் மற்றும் கோவோம் கி பாங்க்னா சத்தம், சுனாய் அதாவது அந்த சத்தம் வருதுலையே நிறைய விடியற்காலம்னு பாங் சுனாயி தே தீகை அதாவது விடியற்காலையில் வந்து நமக்கு சத்தம் கேட்கும். அதுக்கு ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா at dawn one hears the crowing of the rooster and the crows. Rooster மத் ரூஸ்டர் அதாவது ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா ரூஸ்டர் மத்தலப், ரூஸ்டர்னா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறது, மத்தலப்னா அப்படின்னா என்ன, ரூஸ்டர் என்பது என்னதுன்னா அதாவது சேவல், ரூஸ்டருங்கிறது சேவல், க்ரோஸ்னா காகம். அட் டான் ஒன் ஹியர்ஸ், ஹியர்ஸ்னால் அந்த க சத்தம் கேட்குறது, one hears the crowing of the rooster and the crows, rooster and the crows.
அட் டான்னா கீழே எப்படி நமக்கு சத்தம் கேட்கும்? ஒன் ஹியர்ஸ், ஒரு சத்தம் கேட்கும் விடியற் காலையில். அதாவது எப்படின்னா அட் டான் ஒன் ஹியர்ஸ், அதாவது அட் டான்னா ஒன் விடியற் காலையில் one hears the crowing of the roosters and the crows, அதாவது சத்தம் கேட்கும். விடியற்காலையில் சேவல் மற்றும் காகம் சத்தம் கேட்கும். சேவல் மற்றும் காகம் சத்தம் கேட்கும். இதில் ஹிந்தியில் நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தைகள் என்னென்னா சுனாயி, சுனாயினா கேட்கறது. சுனோ, சுனோ ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவோம்? பைலே மேர மே மேரபாத் சுனோ அப்படின்னு சொல்லுவோம். பைலே மேரபாத் சுனோ அப்படின்னு கேட்போம். முதல்ல என்னுடைய பேச்சை கேளு அப்படின்னு சொல்லுது. அப்போ சுனாயினா கேட்கறது, சுனாயினா கேட்கறது. கோவம்னா க்ரோ, கோவம்னா க்ரோ, குரோனா காகம். சுபக்னா மார்னிங். மூர்க்னா சேவல், மூர்க்னா சேவல். இந்த அவருங்கிறத ஏற்கனவே எழுதி வச்சுருப்பீங்க. அண்டு, அண்டுனா மற்றும், அண்டுனா மற்றும். அவர்கியா, அவர்கியான்னா நம்ம வந்து ஒரு காயே ஒரு ஜாமானாக வாங்கிக்கிட்டு முடிச்சிட்டோம்னா அந்த அந்த கடைக்காரங்க அவருக்கு அவருக்கு ஏன்னு கேட்பாங்க, மேலும் என்ன வேணும் அப்படின்னு. இதுதான் அடுத்தது. அடுத்த சென்டென்ஸ் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மயில் அழகாக ஆடுகிறது. மயிலை நல்லா பார்த்துருப்பீங்க. மயில் ஆடும்போது நம்ம நின்று பார்த்துட்டே இருப்போம். மயில் அழகாக ஆடுகிறது. The peacock dances beautifully. The peacock dances beautifully. இதுக்கு வந்து ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா மோர் சுந்தர் இன்ருத்திய கர்த்தாகை. மே மோர் சுந்தர் இன்ருத்திய, இன்ருத்தியனா டான்ஸு, அதாவது இன்ருத்தியனா டான்ஸு. அதாவது எப்படின்னா இன்ருத்தியனா நடனம், நம்ம நடனத்தை சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு தமிழில் தமிழில் நடனம், இன்ருத்துனா இன்ருத்தியனா. அதே மாதிரி ஆங்கிலத்தில் டான்சஸ், ஆங்கிலத்தில் டான்சஸ். சுந்தருங்கிறது அழகானது, நீங்கள் ஏற்கனவே சுந்தர் எழுதி வச்சுருப்பீங்க, பியூட்டிஃபுல் அப்படின்னா. மோருங்கிறது மயில், பீகாக். மோருங்கிறது மயில், பீகாக். இந்த பீகாக்குங்கிறத வேர்டை வந்து நீங்கள் ஹிந்திலையும் எழுதி வச்சுக்கலாம், தமிழ்லையும் வச்சுக்கலாம். பீகாக் மோர் அப்படிங்கிறது. இன்ருத்தியனா டான்சஸ் நடனம், இன்ருத்தியனா டான்சஸ். என்ன செய்யுது? கர்த்தாகை அப்படின்னா டூ, டூயிங், செஞ்சு கொண்டு செய்து கொண்டு இருக்கிறது. என்ன செய்கிறது? மயில் அழகாக ஆடுகிறது. டூ கர்த்தாகை. மோர் சுந்தர் இன்ருத்திய கர்த்தாகை, மோர் சுந்தர் இன்ருத்திய கர்த்தாகை. இதில் நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை சுந்தர் ஏற்கனவே எழுதிருப்பீங்க. இதில் வந்து மோர் எழுதிக்கோங்க, இன்ருத்தி எழுதிக்கோங்க, மோர் எழுதிக்கோங்க. இன்ருத்தியனா டான்சஸ் நடனம், மோர்னா பீகாக், மோர்னா பீகாக். இந்த காணொலியில் உங்களுக்கு வந்து அதாவது பேர்டை பற்றியும் அதனுடைய ஒரு ஸ்மால் சென்டென்சஸ், அதனுடைய சின்ன ஒரு அதை அதை பற்றி நம்ம ஒரு எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்கிறது ஒரு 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 வரியில் உங்களுக்கு ஹிந்திலையும் தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து இப்போ இதில் வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா இதில் முக்கியமான வேர்டெல்லாம் எழுதி வச்சு படிச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், வவ்வால் பார்த்துருப்பீங்க. இது பாருங்கள், ராத்திரியில் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சில வீட்டில் ராத்திரியில் வந்திருக்கும். வவ்வாலுக்கு இரவில் கண் தெரியாது. ஆக்சுவலாக அதுக்கு வந்து கண் தெரியும், அது ஏதோ கண் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ birds are blind at night, birds are blind at night, அதாவது கண் தெரியும் தெரியாது, ஆனால் அதுக்கு வந்து மீயொலி அதிகம். இப்போ இதில் வந்து இங்கிலீ ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா சம்கீதத், சமக்கீதன், சமக்கீதத் அப்படின்னா வவ்வால்.
வவ்வால் ஆங்கிலத்தில் பேர்ட்ஸ். ராத்மேம்னா ராத்துனா நைட்டு, இரவு. ராத்மேம்னா நைட்டு, இரவு. இப்போ அந்தேனா இருள். எப்படின்னா ராத்தில் இரவுல, அந்தேனா இருட்டு, அந்தேனா இருட்டு ஹொத்திகை. அது ராத்திரியில் பார்க்கறதுக்கு அதுக்கு வந்து எல்லா இடமும் கொஞ்சம் இருட்டாக இருக்கும். இருட்டாக இருந்தாலும் அதுக்கு பார்வை திறன் மிக அதிகம். அதாவது அதிர்வெண் வந்து பார்வை அதிர்வெண் நல்லா அதிக அதிகமாக இருக்கும் அதுக்கு. இப்போ இதில் வந்து வவ்வாலுக்கு இரவில் கண் தெரியாது. ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா birds are blind at night. பிளைண்டுனா என்ன? அது குருடரை சொல்லுவோம். பிளைண்டுனா குருடரை சொல்லுவோம். பிளைண்ட்னா குருடன் அப்படி சொல்லுவோம். அது போல் birds are blind at night. Night நேரத்தில் அதுக்கு வந்து கண்ணு தெரியாது. எதுக்கு? வவ்வாலுக்கு. எதுக்கு? வவ்வாலுக்கு. இது ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா சமஹிதட், சமஹிதட் அப்படின்னா பேர்ட்ஸ், அதாவது வவ்வால். சமகிதட். இதில் நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை வந்து சமகிதட்டுனா வவ்வால், பேர்ட்ஸ் அப்படின்னு போட்டுக்கணும், வால் அப்படின்னு போட்டுக்கணும். அதில் வந்து அடுத்தது ராத்து. ராத்துனா நைட்டு, ராத்துங்கிறது நைட்டு, இரவு. இதை நீங்கள் எழுதி வச்சுக்கணும். அந்தியன்னா இருள், அதாவது பார்க்குறதுக்கு நல்லா கருமையான இருட்டாக இருக்கும், ஒன்றுமே தெரியாது அந்த இடத்துல. அவ்வளோ பெரிய இதுக்கு தான் அந்தே இருள். அதாவது வவ்வால் என்ன கலர் இருக்கோ அது போல் இருக்கும் அந்த இருள். அந்தேனா இருள், இருட்டு. ஹோத்திகை இருள் இருட்டை குறிக்கும். அப்போ சம்கிதட் ராத்மேம் அந்தே ஹோத்தேகை. சம்கித்னா வவ்வாலுக்கு இரவில் இருட்டாக இருக்கும், இருட்டில் கண் தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இரவில் கண் தெரியலனால அதுக்கு மனித பார்வையை விட அதுக்கு வந்து சின்ன வெளிச்சமாக இருந்தாலும் அதுக்கு உடைய பவர் அதிகம்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தைகள் பார்த்திங்கன்னா சம்கீதட் அப்படின்னா வவ்வால், வவ்வாலுக்கு இங்கிலீஷில் பேர்ட்ஸ். ராத்னா நைட்டு, அந்தேனா இருள், அந்தேனா இருள். இந்த வேர்டை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுக்கணும். இந்த வேர்டை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுக்கணும். அப்போ வவ்வாலுக்கு இரவில் கண் தெரியாது, கண் தெரியாது. பிளைண்டுனா குருடு, ஆங்கிலத்தில் பிளைண்டுனா குருடு அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதி வச்சுக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா வவ்வால் ராத்திரியில் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன்னு தெரியல எனக்கு. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வவ்வால் வந்து ராத்திரியில் வவ்வால் வந்து பார்த்திங்கன்னா ராத்திரியில் தான் அதை உணவை தே உணவை தேடும். பார்க்குறதுக்கு நிறையா தொங்கிட்டு நிற்கும். ராத்திரியில் தான் போய் அதனுடைய உணவை தேடிக்கொள்ளும். அப்புறமா வந்து வவ்வால் வந்து அது வந்து இப்போ அதுக்கு வந்து ஹிந்திலையும் தமிழ்லையும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அதாவது சம ஹீதட் இந்த வேர்டு வந்து நீங்கள் ஒரு ஃபைவ் டைம்ஸோ சிக்ஸ் டைம்ஸோ ரிப்பீட்டடாக எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப சீக்கிரமாக வரும். ஏன்னா சீக்கிரமாக வரைஞ்சு நமக்கு வந்து சில மொழிகளை கற்றுக்கும் போது ஒரு சொல்லோ ஒரு வேர்டோ ஒரு ஃபைவ் டைம்ஸோ ஒரு டென் டைம்ஸோ எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணும்போது நமக்கு வந்து அது வந்து நமக்கு ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. இப்போ இந்த கா இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா வவ்வாலுக்கு இரவில் கண் தெரியாது. Birds are blind at night. பிளைண்ட்னா குருடு. இப்போ சமக்கிதட் சமக்கீதட் அது வந்து சமக்கீதட் ராத்துமேம் அந்தே ஹோத்தேகை. சம்கீதட் ராத்துமேம் அந்தே கோத்தேகை. இந்த ராத்துங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. சமக்கீதட் அதை எழுதி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து இந்த வவ்வால் பற்றி பார்த்தீங்கன்னா ஆனாலும் வவ்வால் வவ்வால்களால் அது வந்து பாருங்கள் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் அதிர்வெண்களை உணர்ந்து கொள்ள முடியும் திறன் உள்ளதாம் வவ்வாலுக்கு. அப்போ birds can sense high frequencies, sense high frequencies. இப்போ இதுக்கு வந்து சமைக்கிற உச்சனா ஹை, உச்சனா ஹை அதிர்வன்யோம் கோ மகசூஸ் மகசூஸ் ஹர் சக்தேகம், மகசூஸ் ஹர் சக்தேகம். இதில் வந்து நீங்கள் வந்து உச்ச அப்படிங்கிறது செகண்ட் வேர்டு, அதாவது ஹிந்தியில் பாருங்கள், ச உச்சங்கிறது ஹை உயர்வு, அதிர்வெண்ணா அதிர்வெண், கோ மகசூஸ் ஹர் சக்தேகம். இந்த மகசூஸ் என்பது ஃபீல் பண்ணுறது, அதாவது உணருதல், ஃபீல் பண்ணுறது. அதுக்கு வந்து எவ்வளோ பாருங்கள் உணரக்கூடிய தன்மை உள்ளது பாருங்கள். ஆனாலும் வவ்வால்கள் வந்து ஒரு லட்சத்தி ஐம் ஐம்பதாயிரம் அதிர்வெண்களை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் கண்ணு தெரியான்னு பேசுமா, அதுக்கு அந்த அளவுக்கு ஒரு சின்ன ஒளியிலே அது அந்த அளவுக்கு உணர முடியுமா அதுக்கு. அப்போ சமகித உச்ச அதிர்வெண் கோ மகசூஸ் ஹர் சக்தேகம். இதில் வந்து மகசூஸுங்கிற வேர்டை நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். இது மகசூஸ்னால் ஃபீல் பண்ணுறது, ஃபீல்னால் உணர முடிதல், உணர்தல், ஃபீல்னா உணர்தல், ஹர்னா டூ, ஹர்னா டூ, ஹர் சக்தேஹைம் அப்படின்னா செய்யறது, ஹர் சக்தேஹைம் அப்படின்னா செய்த செய்யறது. அப்போ அதனால் என்ன செய்ய முடியும்னா ரொம்ப அதிக அதிர்வெண்களை உணர்ந்து கொள்ள முடியும், அதிக அதிர்வெண்களை உணர்ந்து கொள்ள முடியும். Birds can sense high frequencies, birds can sense high frequencies. அப்போ சமக்கீத உச்சித் அதிர் அதிர்வெண்யோம் கோ மகசூஸ் கர் ஹர் சக்தேகம், மகசூஸ் ஹர் சக்தேகம். இந்த வார்த்தையில் இந்த சென்டென்ஸில் நீங்கள் வந்து உச்ச அப்படின்னா ஹை, ஹைனா உயர, அது அதிர்வெண், மகசூஸ் ஃபீல் அதாவது உணர்ந்து கொள்ளுதல், ஃபீல்னா உணர்ந்து கொள்ளுதல், உணர்தல். அப்போ அது எவ்வளோ ஒளியை உணர்ந்து கொள்ள முடியுமோ, சின்ன ஒளியாக இருந்தாலும் அது அவ்வளோ தூரத்தில் அவ்வளோ அதிர்வெண்களை அதனால் உணர்ந்து கொள்ள முடியுமா வவ்வாலால். அதனால் இந்த வீடியோவில் உங்களுக்கு உணர்ந்து கொள்ள முடியும். Birds can sense high frequencies. அடுத்தது பார்த்தீங்கன்னா குயில் கூடு கட்டாது, குயில் கூடு கட்டாது. குயில் பார்த்தீங்கன்னா அது வந்து முட்டை, அது வந்து முட்டையும் விடாதான் கூடும், முட்டையும் விடாதான் கூடும் கட்டாதான். ஆக மொத்தம் அது என்ன செய்யுமா, காக்கா முட்டையில் போயிட்டு அடக்காத்து அந்த குயிலுடைய ஒரு ஜீன்கள், அது ஒரு உருவத்தை அது வந்து காக்கா முட்டையிலேயே வந்து குயிலாக மாறி அது அவ அடக்காக்குமா. சரி வாங்க இந்த இதுக்கு போகலாம். குயில் கூடு கட்டாது. Cuckoo done cuckoo does not nest, cuckoo does not nest. அப்போ நெஸ்ட் என்பது என்னது? கூடு. நெஸ்ட் என்பது என்பது கூடு. அப்போ ஹிந்தி மொழியில் ஹோன்சலா, ஹிந்தி மொழி ஹோன்சலா. இப்போ இந்த ஹிந்தி மொழியில் ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா மோட்னா கோன்சலா நகிம் பனாத்தா, மோட்லா கோன்சலா நகிம் பனாத்தா. இப்போ மோட்னா அப்படின்னா குக்கு, குக்குனா குயில். இதில் வந்து நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை வந்து மோட்னா, மோட்னாங்கிறது குக்கு குயில். இந்த வார்த்தையை நீங்கள் எழுதி வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கோன்சலானா கூடு, கூடுனா நெஸ்ட்டு, நெஸ்ட்னா கூடு. நகிம்னா இல்லை, நாட்டு, நகிம்னா இல்லை, நாட்டு. பனாத்தனா செய்யறது, பனானா, ஆப் கியா பனானா அப்படின்னு சொல்லி கேட்போம். ஆப் கியா பனானா அப்படின்னா நீ என்ன செய்கிற, என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு கேட்குறது ஆப் கியா பனானா அப்படிங்கிறது. அது போல் நகிம் பனானா செய்ய முடியாது, எது செய்ய முடியாது, கூடு கட்டாது. எது கூடு கட்டாது, குயில் கூடு கட்டாது அப்படிங்கிறது. மோட்னா கோன்சலா நகிம் பனாத்தா, மோட்னா கவுன்சிலா கவுன்சிலா நகிம் பனாத்தா. இப்போ இந்த காணொலியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பறவைகளை பற்றியும் அதனோட அதை அந்த பறவைகளை பற்றி ஏதோ அதனுடைய ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணி அதில் சில வேர்டை வந்து முக்கியமாக நீங்கள் எழுதி கொண்டு ஒன்று ஒன்றா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பேச ஹிந்தியும் இங்கிலீஷும் பேசுகிறதுக்கு எனக்கு தெரிந்த ஒன்றை போட்டிருக்கேன். மறக்காமல் ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. இல்லை ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், தன்யவாத். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்காக வந்துட்டு இந்த வீடியோவில் இந்த காணொலியில் உங்களுக்கு வந்துட்டு ப அதாவது பறவைகளை பற்றி அதில் அந்த பறவைகளை பற்றி ஏதோ ஒரு சென்டென்ஸ் நான் மேக் பண்ணி உங்களுக்கு ஹிந்தி மொழியிலையும் ஆங்கிலத்துலையும் தமிழ்லையும் போட்டிருக்கேன். வந்து உங்களுக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய சிறிய சிறிய கிராமர், அதாவது சிறிய சிறிய வேர்டு சிறிய சிறிய வேர்டு சின்ன சின்னதுலேருந்து தான் நம்ம பெருசாக கற்றுக்கொள்ள முடியும், பெருசாக பேச முடியும். அதனால் வந்து உங்களுக்கு ஸ்மால் சென்டென்ஸ் அதாவது அதனுடைய பற்றி ஆங்கிலத்துலேயும் தமிழ்லையும் ஹிந்திலையும் போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சென்டென்ஸ்லேயும் உங்களுக்கு முக்கியமான ஒரு சில வே வேர்டை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது எப்படி நோட் பண்ணி வைக்கிறீங்கன்னா ஒவ்வொரு வேர்டும் ஆங்கிலத்துலேயும் சரி தமிழ்லையும் சரி ஹிந்திலையும் சரி தனித்தனி போட்டு போட்டு தனித்தனியாக நீங்கள் வந்து ஒரு நோட்டு போட்டு எழுதிங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து மறக்காமல் ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நம்புறேன். நன்றி, வணக்கம், தன்யவாத்.